குருவே சரணம். காரணீஸ்வரர் ஆன்மீக விஞ்ஞானமான இந்து நெறியின் சிறப்பு. எல்லோருக்கும் எல்லாவற்றுக்கும் பரமசிவமே மூல காரணம். இதனால் காரணீஸ்வரர் என்று திருநாமம். எல்லோருக்கும் தந்தை சிவபெருமான், பரமேஸ்வரன், தாய் சிவபெருமான், தாயுமானவர், தோழன் சிவபெருமான், மித்திரச்சிரவணர் குரு சிவபெருமான், குருபரன் பரமகுரு, ஞான தட்சிணாமூர்த்தி செல்வத்திற்கு சிவபெருமான், ஐசுவர்யேசுவரர் கல்விக்கு கலைக்கு சிவபெருமான், ஞான தட்சிணாமூர்த்தி நடராஜர் வீணாதர தட்சிணாமூர்த்தி மெய்ஞானத்திற்கு சிவபெருமான், லிங்கோற்பவர் வீரத்திற்கு சிவபெருமான், வீரட்டேசுவரர் குடும்ப வாழ்விற்கு சிவபெருமான், கல்யாண சுந்தரர் தனிமை பிரம்மச்சரியம் சந்நியாசத்திற்கு சிவபெருமான், காமதகனர் யோகத் தட்சிணாமூர்த்தி, தாய்மைக்கு சிவபெருமான், தாயான மதுரை சொக்கநாதர் மகாவராகி பன்றித்தாய், திருச்சிராப்பள்ளி மனிதத்தாய் அழகிற்கு சிவபெருமான், சுந்தரேஷர் காமேசுவரர் அழகேசர், மருந்திற்கு சிவபெருமான், மருந்தீச்சுவரர் மருத்துவத்திற்கு சிவபெருமான், வைத்தீசுவரர் நெல்லுக்கு சிவபெருமான், நெல்லையப்பர் உணவிற்கு சிவபெருமான், அமிர்தேஸ்வரர் சோற்றுத்துறைநாதர் வெண்ணையப்பர் நெய்யாடியப்பர் பால்துறைநாதர் சிதம்பரேசர் உபமன்யுவிற்கு பாற்கடல் அருளியவர், சம்பந்தேசுவரர் சம்பந்தருக்கு பசும்பால் சாதம் அருளியவர், வெம்மைக்கு சிவபெருமான், பரஞ்சோதி அக்கினீசுவரர் குளிர்மைக்கு சிவபெருமான், ஜம்புலிங்கம் ஜலகண்டேசுவரர் பனிலிங்கம் அமரநாதர் மழைக்கு சிவபெருமான், மேகநாதர் பஞ்சபூதங்களுக்கு சிவபெருமான், பஞ்சபூதலிங்கம் ஓசை ஒலிக்கு இயக்கத்திற்கு இன்பத்திற்கு சிவபெருமான், நடராஜர் மௌனத்திற்கு அமைதிக்கு சிவபெருமான் தட்சிணாமூர்த்தி, பறவை மிருகம் முதலிய வாயற்ற உயிரினங்களுக்கு சிவபெருமான், பசுபதீசுவரர் தாவரம் புழு முதலிய இருபால் உயிரினங்களுக்கு சிவபெருமான், ஆண் பாதி பெண் பாதியாக உள்ள அலிப்பெருமான் தோடுடைய செவியன் அர்த்த நாரீஸ்வரர் அம்மை யப்பன் எனப்படும் இருபாலீசர் அலிப்பெற்றியன், பாதி மேனி பெண்ணாகவும் அர்த்தநாரீஸ்வரர் வேறு, பாதி மேனியில் உமையை வைத்த உமையொரு பாகன் வேறு. கோயில்களில் பெரும்பாலும் மூன்று கரத்து இருபாலிசரே அலிப்பெருமானே கருவறைச் சுவற்றில் உள்ளார். இவ்வாறு முடிவின்றி விரியும் வடிவங்களும் திருநாமங்களும் பலப்பல. சர்வம் சிவமையம். எல்லாம் சிவன் என்ன நின்றாய் போற்றி. அப்பர். குருவே சரணம்.